அனைவருக்கும் வணக்கம். நம்ம Tamil Stock Market யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுற ஒவ்வொரு நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, N I S M certificate, National Institute of Securities Markets, அதோட சர்டிஃபிகேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ்க்கு ஒன் டைம்ஸ் வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரினியூவல் பண்ணணும். ஸோ அதை வந்து த்ரீ டைப்ஸில் நம்ம வந்து ரினியூவல் பண்ண முடியும். அதாவது மூன்று முறையை வந்து நம்ம வந்து ரினியூவல் பண்ண முடியும். நம்ம வந்து எப்படி ரினியூவல் பண்ணுறது, எந்தெந்த வகையில் நம்ம ரினியூவல் பண்ண முடியும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதனால் இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கண்டிப்பாக பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக ஃபஸ்ட் டைம் எப்படி எக்ஸாம் எழுதுவோம். ஸோ ஒவ்வொரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் நம்ம வந்து எக்ஸாம் அப்ளை பண்ணிட்டு நம்ம அதுக்கப்புறம் எக்ஸாம் வந்து சென்டருக்கு போயிட்டு எழுதி அதை வந்து பாஸ் பண்ணுவோம். அது மாதிரி நம்ம வந்து பண்ண முடியும். ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த என்ரோல்மெண்ட்ங்கிறது இருக்கு பாருங்கள். ஸோ இதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கங்க. இதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா என்ரோல் ஃபார் எக்ஸாமினேஷன் இருக்குது பாருங்கள். இதை கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ எந்த எக்ஸாம் எழுத போகிறோமோ, இப்போ எக்ஸாம் பார்த்தீங்கன்னா ஈக்விட்டி டெரிவேட்டிவ் சர்டிஃபிகேட் எக்ஸாம் இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் எக்ஸாமுக்கு ஈக்விட்டி டெரிவேட்டிவ்ஸ் எழுத போகிறீங்க அப்படின்னா ஸோ இதை வந்து கிளிக் பண்ணிவிட்டு ஸோ நீங்கள் வந்து ப்ரொசீட் டு டெஸ்டிங் சென்டர் அப்படிங்கிறத கொடுத்துட்டு உங்கள் நியரஸ்ட்டில் என்னென்ன சென்டர் இருக்கோ அதை செக் பண்ணி பாருங்கள். ஸோ உங்கள் பக்கத்தில் ஏதாவது சென்டர் இருந்தால் அதை வந்து கிளிக் பண்ணி நீங்கள் வந்து எக்ஸாம் எழுத முடியும். சரிங்களா? ஸோ இது வந்து ஃபஸ்ட் டைப்பு. ஸோ நம்ம நார்மலாக நீங்கள் ஆல்ரெடி எக்ஸாம் எழுதிருந்தீங்கன்னா இந்த முறை தான் நீங்கள் எக்ஸாம் எழுதிருப்பீங்க, அப்ளை பண்ணியிருப்பீங்க. ரெண்டாவது டைப் வந்து பார்த்தீங்கன்னா என்ரோல் ஃபார் சிபிஇ இசிபின்னு இருக்குது பாருங்கள். ஸோ இது வந்து இதான் வந்து டூ அண்ட் த்ரீ இந்த ரெண்டு ரெண்டு முறையிலையும் நம்ம வந்து எக்ஸாம் எழுத முடியும். ஸோ நீங்கள் வந்து வேறு வகையில் நீங்கள் எக்ஸாம் எழுதுறீங்க அப்படின்னா, அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்சியோட சென்டர் இருக்குது. அங்கே போய்ட்டு நம்ம வந்து ஜஸ்ட்டு வந்து அந்த கிளாஸ் மாதிரி எடுப்பாங்க. அங்கே போய் நம்ம வந்து அட்டன் பண்ணிவிட்டு அதுக்கு சின்ன டெஸ்ட் வைப்பாங்க. ஸோ அதில் பாஸ் பண்ணால் நமக்கு வந்து ரினியூவல் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்படி இல்லாட்டி நம்ம வந்து வீட்லேயே வந்து இருந்து வந்து எக்ஸாம் எழுதி அந்த தேர்ட் டைப்பில் வந்து பாஸ் பண்ண முடியும். அதை அதையும் வந்து நம்ம இந்த முறையிலே வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணிக்க முடியும். ஸோ அது எப்படி அப்படின்னா இப்போ என்ரோல் ஃபார் சிபின்னு இருப்பாங்க, இதை கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ண பார்த்தீங்கன்னா சிபிஇ ட்ரைனிங் ப்ரோக்ராம் அப்படின்னு இருப்பாங்க. இதுதான் வந்து நம்ம வந்து எக்ஸாம் சென்டருக்கே வந்து இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி என்எஸ்சி இதோட சென்டர்லாம் இருக்கும். ஸோ அதன் மூலிமா நம்ம வந்து போய்ட்டு ட்ரைனிங் அட்டன் பண்ணி அதில் வந்து சின்ன டெஸ்ட் வைப்பாங்க. அதில் பாஸ் பண்ணிவிட்டு நம்ம அந்த சர்டிஃபிகேட் வந்து ரினியூவல் பண்ணிக்க முடியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிபிஇ ட்ரைனிங் ப்ரோக்ராம் இருப்பாங்க. இதை கிளிக் பண்ணி சப்மிட் கொடுங்க. சப்மிட் கொடுத்து பார்த்தீங்கன்னா செலக்ட் மாடல்னு இருப்பாங்க. இதை கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ இப்போ வந்து நம்ம ஈக்விட்டி டெரிவேட்டிவ்ஸ் நீங்கள் ரினியூவல் பண்ண போகிறீங்க அப்படின்னா இது வந்து கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கேட்டகரி பாருங்க, இங்கே normal, principal, grandfather by age, grandfather by experience இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் நார்மல்னால் நீங்கள் நார்மல் வந்து கிளிக் பண்ணி கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ரினியூவல் பண்ணுறதுக்கு வந்து இங்கே சில டீட்டெயில்ஸ்லாம் இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் வந்து பார்த்துக்க முடியும். ஸோ இப்போ நார்மல் கிளிக் பண்ணி நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு வந்து எக்ஸாம் சென்டர் எங்கேன்னு கேட்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து அமௌண்ட்டு பே பண்ண சொல்லுவாங்க. ஸோ இது மூலயமா நீங்கள் வந்து எக்ஸாம் சென்டருக்கே போய்ட்டு நீங்கள் வந்து அங்கே வந்து ட்ரைனிங் அட்டன் பண்ணி அதுக்கப்புறம் சின்ன டெஸ்ட் வைப்பாங்க. அதில் பாஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ரினியூவல் பண்ணிக்க முடியும். அடுத்து வந்து தேர்ட் டைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அதே தான் வந்து. ஸோ இப்போ நீங்கள் வந்து இல்லை நீங்கள் பேக் வந்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அடுத்து இசிபிசின்னு இருக்கு பாருங்கள். இசிபி இதை கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்து சப்மிட் கொடுங்க.
சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேலே பாருங்கள், புதுசாக ஒரு விண்டோ ஓப்பன் ஆகிருக்கும். இதில் வந்து exam details, payment details, make payment இருக்கும். இதில் வந்து மாடல் இருக்கும். ஸோ இந்த மாடல் கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ எந்த எக்ஸாம் இது பண்ணால் இப்போ ஈக்விட்டி டெரிவேட்டிவ்ஸ்னால் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணால் இது கேட்டகரி இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக பிரின்சிபலாக இருக்கும். ஸோ நீங்கள் நார்மல் கொடுத்துருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வந்து நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா அடுத்து பேமெண்ட் டீட்டெயில்ஸ் இருக்கும், அடுத்து மேக் பேமெண்ட் இருக்கும். ஸோ இது இதன் மூலயமா நீங்கள் வந்து அப்ளை பண்ணிவிட்டு அது வீட்டிலேருந்தே வந்து உங்களுக்கு ஒரு சாஃப்ட்வேர் கொடுப்பாங்க. ஸோ அதை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வீட்டிலேருந்தே வந்து எக்ஸாம் வந்து ரைட் பண்ணி வந்து பாஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் மந்த்துக்குள்ளே உங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் வந்து ரினியூவல் பண்ணி கொடுத்துருவாங்க. சரிங்களா? ஸோ இது இது மாதிரி மூணு முறையில் நீங்கள் வந்து எக்ஸாம் வந்து N I S M exam certificate வச்சிருந்தீங்கன்னா நீங்கள் ரினியூவல் பண்ணிக்க முடியும். நிறைய பேருக்கு டவுட் இருந்துச்சு, அதனால் எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ எல்லாத்துக்கும் வந்து டவுட் கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம அந்த வீடியோக்கு வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நண்பர்கள்ட்ட சொல்லி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, thank you.